சேஷாத்யபும்சகலசோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியராத்யவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தம் குணாத்தின் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருதிருத்த குடிநீத்தம் காமப்படும் குழுவிருந்து ஒருவிருத்தம் புக்குழுவே வேவின் பழனிகளுக்கு ஒருவிருத்தம் முகராமல் குறுகிய போதரைத்தா திருவிருத்த தோழை கத்தினீர் திருநாட்டகத்தே. வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் மாணவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துராய்க்கு வண்ணம் பஜனை விடவான் மிகவந்து நாள் திங்கள் ஆண்டு ஊழி நிற்கவே எம்மை உழைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. 70வது பாசுரம். 70வது இருக்கு திருவித்தேரலா ஞானக்குரியும் திருவிச்சுடக்கம் தலைப்பை வார் அரவனை ஆழிப்படையந்தவனை மறுவேன் மனப்பு வைப்பார். அந்த பாசுரனுடையானது விரணம் சாமம். என்ன சொல்றார்? இராப்பொழுதின் கொடுமைக்கு தலைவி இறங்கி கூறும் பாசுரம் இது. ராத்திரி வந்தது அவனுடைய சேரலையே முறையான விரணம். யாருக்கு? ஆழ்வாருக்கு எம்பெருமானுடைய சேரலையே. வட்டமான துளியை விடைய அழகிய சக்கராயுதத்தை விடைய எமக்கு தலைவரும் பரமபதத்தில் இருப்பவருமான பெருமாள் உடைய திருமுடியில் சாத்தி வெள்ள கட்டு வாய்ந்த பெருமளம் உள்ள மாலை வடிவமான குளிர்ந்த அழகிய திருத்துறாய்க்கு ஒரு திருத்துறை விட்டுமிகிற ஆசைப்பட்டு அன்னம் பயலை விளைவான். எனது மாமை நிறம் மாறி பசலை நிறம் நெஞ்சும்படி கிடைக்கல, உடம்பெல்லாம் வெளுத்துடுத்து மிக வந்து அடர் வந்து நாள் திங்கள் ஆண் ஊழி சிகரா. ராத்திரி ஒரு நாள் இல்லை, ஒரு திங்கள் இல்லை, ஒரு ஆண்டு இல்லை, ஒரு ஊழி கல்பந்தோறுமே இது இருக்குமோ என்கிற மாதிரி நாளாயும் மாதமாயும் வருடமாயும் கற்பமாயும் தோன்றினா. அது தவிர எம்மை உழைவான் புகுந்து எம்மை முத்தும் அடிக்க நெருங்கி இரோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. இந்த ஒரு ராத்திரி தானே ஆயிரம் கற்பமாக இருக்கிறது. ஊரெல்லாம் துஞ்சி மலையெல்லாம் நள்ளிருடாய் நீரெல்லாம் தேடி ஓர் நீளிரவாய் ஊட்டிய நின்றதால் அம்படையான் வாராலால் ஆரெண்டே வெல்வினையேன் ஆவி காப்பார் இனியே. திருவாய்மொழி இதே மாதிரி வெள்ளையார் அந்த வாழ்க மக்கள். அந்த மாதிரி இந்த பெண் பிள்ளை இவன் ஆழ்வாரே, இந்த பெண் பிள்ளை என்ன ஆழ்வாரே, அந்த இரவு வந்துருதே, அது முடிகிறதே இல்லையே, மாசமானாலும் போகல, இரவானாலும் போகல, ஒரு ஊழி ஊழிதோறும் கல்வந்தோறும் கல்வந்தோறுமான அது நீண்டி இருக்கே அப்படின்னு நாயகனை தெரிந்து அந்த விரக வியசனத்தை ஆத்தாமல் பகலில் காட்டிலும் இரவில் மிக வருந்தி அருகே சில நாள்களை கழித்த நாயகி அவ்வருத்தம் நாளுக்கு நாள் அதிகப்படுவதால் இரவும் ஒரு நாளை ஒரு நாள் மிக நெடுகுவதாக தோன்றுதல் பற்றி இதுக்கு முன்பு இரு நிறத்தை மாறுபடுத்தும் பொருட்டு ஒரு நாளாயும் ஒரு மாதமாயும் ஒரு வருடமாயும் ஓர் கற்பமாயும் படிப்படியாக வளர்ந்து தோன்றி வருத்தி வந்த இருள் இன்றைக்கு என்னை அடியோடு முடிக்கும் பொருட்டு மிக பல கற்பங்களாக தோன்றி வருத்துகின்றது என்று ஒரு நாள் இரவில் கூறியதான் பதில். ஒரு இரவிற்கு இத்த தொந்தரவுபடுத்துகிறே நம்மை அது கஷ்டப்படுறாள் யாரு? பராங்குசநாயகி. வளவாய் திருச்சக்கரத்து செங்கையும் கூர்மையான சக்கரத்தையும் உடையாயும் மறைக்கலாம். எப்பேற்பட்ட எம்பெருமான் சங்கு சக்கரம் தானே அவருடைய மாலை துளசி மாலை ஆசைப்பட்டேன், கடையில மாமை நிறம் அழிந்தது, வயல நிறமாயிடுத்து.
ಮೇಲೆತ್ತು.
சரி, இந்த இருட்டோ முடிய மாட்டேன் என்கிறது. என்ன பண்ணிட்டேன்? வளைவாய் திருச்சக்கரத்து செங்கையும் கூர்மையான சக்கரத்தையும் உடைய என்பது முறைக்கலாம். இதற்கு சுவாபதேசார்த்தம் ஆவது எம்பெருமானை சேரப்பெறாத நிலையில் தாமதம் பொறுக்க மாட்டாமையால் காலம் நீட்டித்தாக தோன்று வருந்துகிற ஆழ்வார் வார்த்தை.
சர்வேஸ்வரன் தத்துக்கு அறிகுறியான திருவாழியையும் ஜீவாத்மாக்களை அடிமையாக கொண்டதற்கு உரிய சம்பந்தத்தையும் உபய விபூதியையும் அலங்காரத்தையும் உடைய எம்பெருமானது போக்கிரையை அனுபவிக்கப் பெறாமலே தன்மை புலையும்படி எம்மை விருத்துவதாக காலம் வரைகரை இல்லாமல் வளருகிறதென்று தளர்ந்து அருளிச் செய்தது, அருளிச் செய்தவாறு. சோ இதுக்கு திருவாய்வழிக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிறவித்துயரா ஞானத்தில் தொடர்ச்சிவக்கம் தலைப்பெய்வார். இந்த பாசுரத்துல கேவதனை நிந்தித்து அவனையே பக்தி இருப்பார்க்கு அவன் தான் இருக்கும் வருகின்றே, அவனை அனுபவியானுக்கு விரோதி தன்னிடையே போய் என்றவன் நான் நினைந்து நைந்து உள்கரைந்து உருகிறவன் தான் அப்படின்ற இவ்விஷயத்தை விட்டு பிடியும் என்றால் நான் என்ன ஹேத்துவாலே விடுவேன் சுவாமி? உங்களுக்கு எத்தனை கஷ்டமான விட்டுடுவேன் அப்படின்னா எந்த காய் எப்படி விட்டுருந்தான் என்றார். நாலாம் பாசுரத்து அஞ்சாம் பாசுரத்துக்கல்ல ஆய்ப்பாடி இறைப்பெண்கள் கண்ணனை விட்டு பரமபதம் விரும்பும் என்றோ நான் அவனை விடுவது. ஆய்ப்பாடியிலே சகிகள் கண்ணனோடு விளையாடுச்சு பரமபதம் விரும்புவாளா? அந்த மாதிரி அவ விட்ட நானும் விடுவேன் அப்படின்ற அவர் கண்ணனை விட்ட மாதிரி நான் விட முடியுமோ? அவனை விடிலும் விடு சந்தரிப்பேனோ நான்? அவனை ஒரு விட்டான் நான் விடு சந்தரிப்பேனோ? ஏழாம் பாதம் நான் அவர்களிடம் அவன் என்னை விடான் என்கிற அவன் கல்யாண உரங்களில் ஈடுபட்டு என் நெஞ்சை அவனாலம் பிரிக்கு போவான். இறந்தவன் குணங்களை காரதத்தம் உள்ள திரையில் திருப்தனாகி அனுபவித்தாலும் போதாது. சரி, கற்றார் பிராப்தி பிரதிபங்கங்கள் உன்மூலகமாக்கும். நேரபோகத்துக்கு வழி நேர கிடைத்திடும். போம்படியிலே போய் எம்பெருமானை சேர்ந்து நித்தியசூர்கள் மாதிரி சதாபஷ்யந்தியாய் இருப்பார்கள். அவனுக்கு என்ன வருகிறோம்? சக்கரதாரி, சக்கரத்தவன். அவரும் விபூதி என்ன? ரெண்டு விபூதி, வைகுண்ட வாசம், லீலா விபூதி வாசம். சரி, சிரசி துளசி பந்தம், அது ஆசைப்பட்டேன். அனந்தகளுடைய விஸ்வக்சேனா தரிக்கும் மாலை. ஏன்னா எம்பெருமான் மாலையை அவளும் விரும்புவார்கள். நித்தியசூரிகளும் தேவகண்யம் வரும் மாதிரி இந்த ராத்திரியானது என்னை பூர்த்தியாக முடிக்கும்படி தீர்க்கமாய் 1000 கல்பம் மாதிரி ஆயிருக்கு. தினம் மாசமாய், மாசம் வருஷமாய், வருஷம் கல்பமாய், கல்பம் ஊடிதோர் ஊழியாய் எண்ணி முடியுதோ. பரிசம்மாரிதா சீதா ராமாயண ஸ்லோகத்துக்கு வர என்று பேத்தை பெறும் ஆசை துளசி மாலைக்கு நான் ஆத்தப்பட்ட மாதிரி யாந்திர சம்மானம் ஆண்டாளும் கேட்கிறார். யாந்திர சம்மானம் நான் எனக்கு பெருமாள் கொடுக்கும் பிரசாதம் என்னான்னா சூடகமே தோள் விளையே தோடே செலுத்துவே அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி இந்த வெண்பிள்ளை காசு துளசி கொடு, அதை கொடு, இதை கொடு அப்படின்னு இந்த துளசி காசப்பட்டிருந்தாலே என்னுடைய தேக பசுமையே போகும் மாதிரி அந்த மாமே நிறம் தைலதிரமாய் என்னை சுத்திண்டு வந்துருக்கு எங்கனே நான் தரிக்கும்படி. பரம தார்மிகனானவன் சதுர்விதா பஜந்தே மாம் ஆ ஞானேனகா சுகத்தினோர்ஜுனான் அப்படின்னு என்னை ஆர்த்தா விஜ்ஞாசு அர்த்தாட்சி ஞானியின் நாலு என்ன கேட்கிறார். எல்லாரும் விடாராள், ஆனா விட்டு பிரியாதவன் ஞானி அப்படின்னு. இந்த ஆழ்வாரம் வந்து விட்டு பிரியாதவராகினாலே அந்த மாதிரி இதை அனுபவிக்கிறார், விரகத்தை அனுபவிக்கிறார். சரி, ஈட்டுக்காரி என்ன சொல்றார் அப்படின்னா,
புரியல.
கடைவிலே புணர்ந்து பிரிந்த தலைமகன் இவள் ஆத்தாமையை பரிகரிக்கைக்காக இவள் வர்த்திக்கிற தேசத்திலே தன் நிறத்தோடு போலியான தலங்களை சிலர் விற்பார்களாக பண்ணார். இவளும் அத்தை கண்டு தரிக்கா அத்தை தாயார் அறிந்து நிஷேதித்து செய்கிற மிகையை தலைமகள் தோடிமார்க்கு சொல்லுகிறாளாயிருக்கிறது. ஸ்ரீ வைகுண்டநாதன் சாத்தினது திருத்துராய் மாலையை வரவேணும் என்று அபேட்சையால் உண்டான தரையாலே காலம் செலுத்த வறுமை சொல்லுகிறது.
என்னப்பா என்ன பண்ணாலும் காணின்றலப்பா மெசேஜ்.
வளைவாய் திருச்சக்கரத்து
ஓடிபி இல்ல.
வளைந்த வாயை உடையார் திருச்சக்கரம் என்பதன். அன்றைக்கு வளையையும் ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தையும் வாயை உடைய திருச்சக்கரம் என்பதன் தமச பரமோதாத்தா சங்கசக்கர கதாதரா என்னப்படுவதே. எங்கள் வானவனார் முடிமேல் திருவாத்யுபூத்தியை உடையாய் திவ்யாயுதங்களும் சாத்திர மாலைகளுமான அழகேயாயிருக்கிறவர். ஸ்ரீ வைகுண்டநாதனுடைய திருவபிஷேகத்தில் உண்டான படுவாய்க்குள்ள அனந்த வைரடையார்கள் தொடுக்கிறதுவே. அவன் ஆசைப்படுறான். நெருங்கண்ணி தன்னந்துராய்க்கு செவ்வியுடைய மாலை திருத்துராய்க்கு அம்மாலை ஆசைப்பட்டு பெறாமையாலே நிறமானது வயலை விளையும்படியாக விவரணமாம்படியாக முந்தர வந்த ஒரு ராத்திரி ஒரு நாளாய் விரகித்து, அது போய் ஒரு மாசமாய் பெருத்து, அது போய் ஒரு ஆண்டாய் விரகித்து, அது போய் ஒரு கல்பமாய் பெருகித்து, அது நிற்கா அத்தை கடக்க நிறுத்தி இது ஒரு ராத்திரி இருந்தபடியன் அவபோரன்றிக்கை இதுவே இது வேறொன்றாகிறான் என்றது. இந்த மாதிரி ஏற்பட்டு நான் கண்டதே இல்லை. இவை அடைய நமக்கு அனுகூலம் என்னும்படி என்னை மெலிகைக்காக வந்து புகுந்தது. அநேகம் ஊழிகளாயிரான் என்றனா ஒன்றுக்கொன்று மிகும்படி வந்திருந்தது. அநேக ராத்திரிகள் எல்லாம் வந்ததிலே இது ராத்திரியும் இருந்தபடியே பெரிதம் மாறிதான் சீதா அவதாரத்தில் பிராட்டி பேத்தை ஸ்ரீ வைகுண்டநாதன் பக்கத்திலே பெறவேண்டும் என்று ஆசைப்பட்டார். பெறாமையாலே காலம் செல்ல அரிதானபடியை செல்லுகிறது. சரி, இதுக்கு மேல் வந்த இரவு நெடுமைக்கு இறங்கின தலைவர்கள் பாசுரத்தால் இறக்குகிறார். சுயம்பிளம்பாட்சமராய் வளைவாய் என்று. வளையவும் பரமேதனத்துக்காக தீக்ஷ்ணமாகிய வாய் உள்ள திருவாழியை உடையதாய் எங்கள் மக்கள் வானில் பண்ணும் பிரீத்தியை பண்ணும் அவருடைய திருவபிஷேகத்தில் சாத்தின திருத்தராய் தளம் அருகான வானத்திலே எங்கும் வாய்த்த நிர்நாத்தம் உள்ள திருமாலையான திருத்துராய் காசைப்பட்ட என்னில் பசுமையான வர்ணத்தை உண்டாக்கி விடைப்பதற்காக மிக வந்து நாள் திங்கள் ஆண்டோடு இருக்க வெம்மை. ஒரு நாழிகையே வந்து நாளாயும் திங்களாயும் ஆண்டாயும் ஓடியாயும் மிகவும் வளர்ந்து நிற்குமே. எம்மை உழைவான் புகுந்து இருவோர் கங்கரூயரும் ஊழிகளே. ஒரு ராத்திரியானது 16,000 ஊழிகளாய்க் கொண்டு நம்மை வளைத்துக் கொண்டு கொல்லப்பட்டதே. எங்கனே நான் தரிக்கும்படி ஆழ்வாருடைய துறையை சொல்லுகிறார். துறை திருமகளுக்கு, சமாதானம் தாய்க்கு, சம்பந்தம் தோழிக்கு, எல்லாம் ஆழ்வாரே. அதை சொல்றது என்ன? ஞான தசையிலே தன் பேச்சு, பிரேம தசையிலே பெண் பேச்சு இந்த பூர்வாச்சாரியார்கள் சொல்லி வச்சிருக்கிறது. பகவத் விஷயத்திலே துறையிடையும் தேவருக்கு ஒரு ராத் ஒரு பகல் ஆயிரம் போடியாலோ அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி, அவங்க இவரே ஆழ்வார் சொன்ன மாதிரி ஒரு ராத்திரி ஒரு ஊழியாலோ அப்படின்னு சொன்னார். அவருக்கு தலக்கணம் சுருக்கப் போய் அவருடைய சேரணும் என்னுடைய ஆசை, அந்த ஆசை நிறைவேறத்துக்காக இந்த இடைஞ்சலை சொல்கிறார். லட்சுமி லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.